மனித இனத்தையே அழிக்கக்கூடியதான் இந்த புற்கள். எப்படின்னு தெரியுமா? புல் இனங்கள் முற்றிலுமா அழிஞ்சிருச்சு அப்படின்னா மனித இனமும் அழிஞ்சிரும். இதுக்கு காரணம் வந்து மனிதன் சாப்பிடக்கூடிய நெல், கோதுமையில் ஆரம்பித்து நிறைய பயிர்கள் புல் குடும்பத்தை சேர்ந்தது தான். புல் இனங்கள் இன்னைய வரைக்கும் அழியாமல் இருக்கிறதுக்கு காரணம் அதிகப்படியான விதைகளை உற்பத்தி பண்ணுறதுனால தான். நூறு விதைகள் உற்பத்தி ஆகுதுன்னா அந்த நூறு விதைகளுமே மண்ணில் படும்போது முளைக்கிற திறன் வந்து இருக்கும். அதனால தான் இன்னைய வரைக்கும் அழியாமல் இருக்குது. மலை, காடுகள்னு எல்லாத்தையும் பாதுகாக்கிறது இந்த புற்கள் தான். விழக்கூடிய மலை துளிகளையும் பனித்துளிகளையும் இந்த புற்கள் வேர்களோட சேர்த்து மண்ணையும் நீரையும் உறிஞ்சி வச்சுக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக விழக்கூடிய நீர் துளிகள் தான் அருவிகளாக மாறும். இந்த புற்கள் இல்லை அப்படின்னா நிலச்சரிவும் ஏற்படும், வெள்ளப்பெருக்கும் ஏற்படும். தாவர உண்ணிகள் சாப்பிடக்கூடிய இந்த புற்கள் தான் காற்றையும் சுத்தப்படுத்துது. காகிதம், வீடு கட்டுற பயன்படக்கூடிய இந்த மூங்கில் கூட புல் குடும்பத்தை சேர்ந்தது தான். புற்கள் இல்லை அப்படின்னா நிலங்கள் வந்து பாலைவனமாக மாறும், புழுதி காற்று வீசும். இதுலேருந்துலாம் காப்பாற்றுறது இந்த புற்கள் தான்.